ஸோ இந்த ஓலா இப்போ எவ்வளோக்கு இஷ்யூ, இந்த ஓலா எலக்ட்ரிக் வந்து இஷ்யூ சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு கோடிக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா இஷ்யூ பண்றாங்க ஷேர்ஸ். இது இது இதோட பிரேக்கப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, இந்த டோட்டல் அமௌண்ட்டோட பிரேக்கப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு தௌசண்ட் டூ தேர்ட்டி க்ரோர்ஸை வந்து அவங்க செல் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டுக்கு என்ன பண்ண போறாங்கன்னா யூஸ் பண்ண போறாங்க. ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸை வந்து ஆர்என்டிக்கு யூஸ் பண்ண போறதா என்ன பண்ணிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் பிளானுக்கு ஒரு த்ரீ ஃபிஃப்டி க்ரோர்ஸ் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா எடுத்து வச்சிருக்காங்க, அலாட் பண்ணியிருக்காங்க.
இப்போ ஒரு இன்வெஸ்டர் வந்து இந்த ஸ்டாக் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா எல்லாராலையும் வாங்க முடியுமா? ஏன்னா ஒரு ஸ்டாக் வந்து செவன்டி டூ ருபீஸ் கிட்ட இருக்கும் அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க.
ஸோ இதோட லாட் சைஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன் நைன்டி ஃபைவ் ஷேர்ஸ் வந்து ஒரு லாட்டு. எப்ப இருந்து எப்ப வராங்க, ஆகஸ்ட் ரெண்டுல இருந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரைக்கும் இது என்ன ஆக போகுது, லிஸ்ட் ஆக போகுது பிரைமரி மார்க்கெட்ல. ஸோ அஞ்சு நாள், இந்த அஞ்சு நாள்ல ஒரு இன்வெஸ்டர் என்ன பண்ணலாம்னா அவரோட டிமேட் அக்கௌண்ட்ல இருந்து இதை அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். மெயின் போர்டு ஐபிஓ நம்ம வாங்கும்போது நம்மளோட மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளதான் இருக்கும் ஒரு லாட் வாங்குறதுக்கு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி ola electrics வந்து ஐபிஓக்கு வராங்க. எல்லாரும் ரொம்ப காலமாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஸ்டாக்கும் கூட இது. ஸோ ola electrics எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, என்ன எதிர்பார்க்கலாம் மேம்?
இந்த ola electrics வந்து யாரு, இதோட பேரண்ட் கன்சர்ன், பேரண்ட் என்டிட்டி யாரு அப்படின்னா நம்ம ஓலா கேப்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஓலா கேப்ஸ் தான் வந்து இந்த ஓலா என்டிட்டின்றதை வந்து ஒரு டூ தௌசண்ட் செவன்டீன்ல என்ன பண்றாங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. இப்போ ஓலா கேப்ஸ் நமக்கு தெரியும், எல்லாருமே வந்து ரெகுலரா நம்ம டாக்ஸி புக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டு கம்பெனி இது. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல இவங்களோட அந்த ஃபியூயல் டிபெண்டன்சியை கம்மி பண்றதுக்கும், அதுக்கப்புறம் வந்து இந்த எமிஷன்ஸ் எல்லாம் நம்ம ரெடியூஸ் பண்ணலாம், நம்ம வந்து நிறைய வந்து நிறைய கண்ட்ரீஸ்லயும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்களோட இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு கண்ட்ரீஸ்ல இருக்கு, ஆஸ்திரேலியால, நியூசிலாந்துல, யூகேல, அது இல்லாம இந்தியால இருக்கு. டூ ஃபிஃப்டி சிட்டிஸ்ல என்ன பண்ணுது இந்த ஓலா ஓலா வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இத்தனை கண்ட்ரீஸ்ல நம்ம கொடுக்குறோம். ஸோ நம்ம வந்து இந்த ஃபியூயல் டிபெண்டன்சியை கம்மி பண்ணலாம், ரெடியூஸ் பண்ணலான்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஓலா எலக்ட்ரிக்னு ஒரு கான்செப்டோட வராங்க. ஸோ டூ தௌசண்ட் செவன்டீன்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னா இந்த கம்பெனி வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அதுக்கப்புறம் இவங்க இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த இவி காம்போனன்ட்ஸ் எல்லாம் செல்லு, பேட்டரி இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டில ஓசூர்ல வந்து கிருஷ்ணகிரியில வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டில. அதை வந்து ஓலா ஃபியூச்சர் ஃபேக்டரி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஃபியூச்சர் ஃபேக்டரின்னு இப்போ ரன் ஆயிட்டு இருக்கு. அந்த ஃபியூச்சர் ஃபேக்டரியில இப்ப என்னெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா டூ வீலர்ஸ் எல்லாம், இந்த E V two wheelers A to Z இதுக்கு என்னென்ன காம்போனன்ட்ஸ் வேணுமோ எல்லாமே அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்ல தமிழ்நாட்டுல தான் இருக்குது. ஸோ அங்கதான் என்ன ஆயிட்டு இருக்குன்னா அது மேனுஃபேக்சர் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஓவராலா கம்பெனியோட வேல்யூவேஷன் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் யூஎஸ் டாலர்னு சொல்லலாம். இன்னைக்கு கரண்டா ஒரு மூணு வேரியன்ட் என்ன பண்றாங்க அவங்க லான்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. S one X, S one Air, அப்புறம் எஸ் ஒன் ப்ரோன்னு சொல்லிட்டு டூ வீலர் வெஹிக்கிள் இது. ஸோ இப்போ கரண்டா அவங்க கிட்ட எவ்வளோ ஆர்டர் புக்கிங்ஸ் இருக்கு அப்படின்னா ஒரு அரௌண்ட் வந்து அதாவது ப்ரீ புக்கிங்ல புக் பண்ணி வாங்குவாங்கல்ல, ஸோ ஒரு ஃபைவ் ஃபைவ் ஒரு அஞ்சு லட்சம் ஆர்டர் கிட்ட என்ன பண்றாங்க அப்படின்னா கரண்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் அவங்க கையில வச்சிருக்காங்க. ஸோ இவங்க இந்த ஓலா இப்போ எவ்வளோக்கு இஷ்யூ, இந்த ஓலா எலக்ட்ரிக் வந்து இஷ்யூ சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு கோடிக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா இஷ்யூ பண்றாங்க ஷேர்ஸ். இதுல ஃப்ரெஷ் இஷ்யூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறு கோடி, five thousand five hundred crores. O F S offer for sale அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஃபர் ஃபார் சேல்ல வந்து ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோருக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா இஷ்யூ பண்றாங்க. இது இது இதோட பிரேக்கப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த டோட்டல் அமௌண்ட்டோட பிரேக்கப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு தௌசண்ட் டூ தேர்ட்டி க்ரோர்ஸை வந்து அவங்க செல் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டுக்கு என்ன பண்ண போறாங்கன்னா யூஸ் பண்ண போறாங்க. ஒரு எண்ணூறு கோடியை வந்து என்ன பண்ண போறாங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போறாங்க. அதுல டோட்டலா ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் க்ரோஸ் கடன் இருக்கு. ஸோ அதுல ஒரு எயிட் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் என்ன பண்ண போறாங்கன்னா கடன் அடைக்க போறாங்க. ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோஸை வந்து ஆர்என்டிக்கு யூஸ் பண்ண போறதா என்ன பண்ணிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் பிளானுக்கு ஒரு த்ரீ ஃபிஃப்டி க்ரோர்ஸ் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா எடுத்து வச்சிருக்காங்க, அலாட் பண்ணியிருக்காங்க. மிச்சம் இருக்க அமௌண்ட்டை வந்து ஜென்ரல் கார்பரேட் பர்பஸ்க்கு, கார்பரேட் ரிலேட்டடா என்னென்ன நம்ம ஃபங்க்ஷன் பண்ணுமோ அது எல்லாத்துக்கும் என்ன பண்றாங்கன்னா மிச்சம் ரிமைனிங் அமௌண்ட் ஃபுல்லா என்ன பண்றாங்கன்னா யூஸ் பண்ண போறாங்க.
ஃப்ரெஷ் இஷ்யூ ஆஃபர் ஃபார் சேல்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படின்னா என்ன மேம்?
ஸோ இந்த ஃப்ரெஷ் இஷ்யூன்றது என்னன்னா ப்ரொமோட்டர் டைரக்டா இஷ்யூ பண்ணக்கூடியது நம்ம ஃப்ரெஷ் இஷ்யூ அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆஃபர் ஃபார் சேல்ன்றது எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்களா, அதாவது கம்பெனிக்குள்ள இது வந்து பப்ளிக் லிம் பிரைவேட் லிமிடெட்ல இருந்து இப்போ என்ன ஆகுது, பப்ளிக் லிமிடெட் கன்வெர்ட் ஆகுது. இப்படி கன்வெர்ட் ஆகி உள்ள வரும்போது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸ் இதுக்கு முன்னாடி மார்க்கெட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கையில வச்சிருக்க ஷேர்ஸை வந்து இந்த மாதிரி மார்க்கெட்ல செல் பண்ணிட்டு ஆஃபர் ஃபார் சேல்னு சொல்லிட்டு செல் பண்ணிட்டு வெளியே போவாங்க. ஸோ அதுதான் நம்ம ஓஎஃப்எஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஓஎஃப்எஸ் வந்து ஜென்ரலா வந்து ஒரு ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் வரைக்கும் இருக்கு அப்படின்னா ஹெல்த்தியான சேல்னு சொல்லலாம். ஒருவேளை மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர் செல் பண்றாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் அதை என்னன்னு கன்சிடர் பண்ணணும். இவங்க செல் பண்றது எவ்வளோ அப்படின்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோருக்கு அந்த ஆஃபர் ஃபார் எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸ் வந்து சேல்ஸ் செல் பண்றாங்க.
இப்போ ஒரு இன்வெஸ்டர் வந்து இந்த ஸ்டாக் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா எல்லாராலையும் வாங்க முடியுமா? ஏன்னா ஒரு ஸ்டாக் வந்து செவன்ட்டி டூ ருபீஸ் கிட்ட இருக்கும் அப்படின்னு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க. ஸோ அதிகபட்சமாக என்ன லிமிட்ல இருக்குது, இது எல்லாரும் வாங்கலாமா?
ஸோ இதோட ப்ரைஸ் பேண்ட் பார்த்தோம் அப்படின்னா செவன்டி டூல இருந்து செவன்டி சிக்ஸ். என்ன ஆஃபரிங்ல கொடுக்குறாங்கன்னா புக் பில்டிங் ஆஃபரிங்ல கொடுக்குறாங்க. யூஸ்வலா இந்த அந்த ப்ரைஸ் ஆஃபர் பண்ணும்போது ரெண்டு ப்ராசஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஆஃபர் பண்ணுவாங்க. ஒன்னு வந்து புக் பில்டிங்னு சொல்லுவோம், இன்னொன்னு வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் ஆஃபரிங்னு சொல்லுவோம். இந்த ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் ஆஃபரிங்ன்றது வந்து கம்பெனி இதுதான் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிரும்னா ஃபிக்ஸ் பண்ணிரும். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னா அந்த அண்டர் ரைட்டர்ஸ், அதாவது நம்ம செபில வந்து ஒரு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுவோம் டிஆர்ஹெச்பி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணும்போதே அந்த பேங்கர்ஸ், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்ஸ் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க இதுதான் பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேல்யூவேஷன்லாம் பண்ணி இதுதான் ஃபிக்ஸ்டு பிரைஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுல டிரான்ஸ்பரன்சி அதிகமா இருக்கும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்னு கொடுக்குறப்ப. வேற இவங்க அந்த புக் பில்டிங் ஆஃபர்னு கொடுக்குறப்ப எப்பவுமே இந்த ரேஞ்சில் என்ன பண்ணுவாங்கன்னா லிஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு ninety two ninety five, seventy two seventy six இந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் வச்சு கொடுப்பாங்க. இப்போ இதோட பிரைஸ் பேண்ட் வந்து சொன்ன மாதிரி seventy two to seventy six. இதை எதுக்கு பண்றாங்க அப்படின்னா ஸ்டாக்குக்கான டிமாண்ட் என்ன, எவ்வளவு டிமாண்ட் இருக்கு, எவ்வளவு பேர் வில்லிங்கா இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புக் பில்டிங் ஆஃபர் வந்து என்ன ஆகும்னா ஹெல்ப் பண்ணும். இதுல வந்து ஃப்ளோர் பிரைஸ்னு ஒன்று இருக்கு. எவ்வளோ லீஸ்டா வந்து அந்த செவன்டி டூ இருக்குல்ல, அந்த அந்த லீஸ்ட் பிரைஸ் வந்து நம்ம ஃப்ளோர் பிரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். கேப் பிரைஸ்ன்றது எவ்வளவு மேக்ஸிமம் வச்சிருக்காங்களோ அந்த மேக்ஸிமம் லிமிட்டை வந்து நம்ம கேப் பிரைஸ் அப்படின்னு சொல்லுவோம், செவன்டி சிக்ஸ். இப்போ நிறைய டிமாண்ட் இருக்கு ஐபிஓஸ்ல என்ன ஆகும் அப்படின்னா ஹையஸ்ட் பிட், அதாவது எவ்வளவு மேக்ஸிமம் வச்சிருக்காங்களோ அந்த நம்பர் போட்டாதான் நமக்கு என்ன ஆகும்னா அலாட்மெண்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். இப்போ ஒருத்தர் இந்த எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கீழே அப்ளை பண்றேன்னு சொல்ல முடியாது, எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு மேல வாங்குறேன்னு சொல்ல முடியாது. அப்ளை பண்றது இந்த ரெண்டு ரேஞ்ச் தான் என்ன பண்ணி ஆகணும்னா அவங்க அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ இதோட லாட் சைஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன் நைன்டி ஃபைவ் ஷேர்ஸ் வந்து ஒரு லாட்டு. எப்ப இருந்து எப்ப வராங்க, ஆகஸ்ட் ரெண்டுல இருந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரைக்கும் இது என்ன ஆக போகுது, லிஸ்ட் ஆக போகுது பிரைமரி மார்க்கெட்ல. ஸோ அஞ்சு நாள், இந்த அஞ்சு நாள்ல ஒரு இன்வெஸ்டர் என்ன பண்ணலாம்னா அவரோட டிமேட் அக்கௌண்ட்ல இருந்து இதை அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். ஒன்ஸ் வந்து இந்த டேட்லாம் முடிச்சோன்னே, நமக்கு இந்த லிஸ்டிங் இது முடிஞ்ச உடனே அலாட் பண்றது நமக்கு எப்ப ஸ்டாக்ஸ் நமக்கு அலாட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி என்ன பண்றாங்கன்னா ஸ்டாக்ஸ் அலாட்மெண்ட் கொடுப்பாங்க. ரீஃபண்ட் எப்ப நடக்க போகுது, இல்ல கிடைச்சவங்களுக்கு ஷேரோட கிரெடிட்ஸ் எப்ப கிடைக்கும், கிரெடிட் ஆஃப் ஷேர்ஸ் எப்ப கிடைக்க போகுதுன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி வந்து எல்லா அக்கௌண்ட்லயும் கிரெடிட் ஆயிரும். கிடைச்சிருந்த அலாட்மெண்ட் நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம அப்ளை பண்ணிருக்கோம், நமக்கு அலாட்மெண்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னா எட்டாம் தேதி கிரெடிட் ஆகும். கிடைக்கலன்ற பட்சத்துல அந்த எட்டாம் தேதி அமௌண்ட் என்ன ஆயிரும்னா ரீஃபண்ட் ஆயிரும், ஃப்ரீஸ் எடுத்து விட்டுருவாங்க. லிஸ்ட் ஆற டேட் மார்க்கெட்டுக்குள்ள, செகண்டரி மார்க்கெட்டுக்குள்ள எப்போ வருது அப்படின்னா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மார்க்கெட்.
இந்த ஐபிஓஸ்ல என்னென்ன டைப்ஸ்லாம் இருக்கு மேம்?
மெயின் போர்டு ஐபிஓன்னு சொல்லுவோம், எஸ்எம்இ ஐபிஓன்னு சொல்லுவோம். இவங்க லான்ச் பண்றது வந்து மெயின் போர்டு ஐபிஓன்னு தான் லான்ச் பண்றாங்க. இந்த மெயின் போர்டு ஐபிஓன்றது என்னதுன்னா வெல் எஸ்டாப்ளிஷ்டு கம்பெனியா இருக்கும், மார்க்கெட் கேபிட்டல் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். இதே எஸ்எம்இனா அந்த small and medium enterprises I P O, சின்ன கம்பெனியா இருக்கும், லெஸ் தென் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்க்குள்ள மார்க்கெட் கேபிட்டல் இருக்கும், அவங்க ஒரு ஸ்டார்ட் அப் இருப்பாங்க. அந்த மாதிரி கம்பெனிஸ் உள்ள வரப்ப என்ன பண்ணுவாங்கன்னா எஸ்எம்இ ஐபிஓன்னு சொல்லி உள்ள விடுவாங்க. இது ரெண்டுக்கும் இன்னொரு மேஜர் டிஃபரன்ஸ் என்னன்னா இந்த மெயின் போர்டு ஐபிஓ நம்ம வாங்கும்போது நம்மளோட மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளதான் இருக்கும் ஒரு லாட் வாங்குறதுக்கு. வேற எஸ்எம்இ ஐபிஓன்னு அவங்க லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் வருது அப்படின்னா ஒரு லாட்டோட வேல்யூ, டோட்டல் வேல்யூ பார்த்தோம்னா நம்ம ஒரு ஒரு ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ்ல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வரும் ஒரு லாட் வாங்குறதுக்கு. லாட்டோட சைஸும் அதிகமா இருக்கும். அங்க நம்ம ஒரு ரெண்டாயிரம் குவான்டிட்டி மூவாயிரம் குவான்டிட்டி அங்க வாங்குற மாதிரி இருக்கும். இதுல எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு ஒரு மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் குள்ள இருக்க மாதிரி இருக்கும் லாட் சைஸ்.
இப்போ ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து ஓலா எலக்ட்ரிக்கல் வந்து ஐபிஓக்குள்ள வராங்க. ஸோ ஒரு இன்வெஸ்டரா அந்த அந்த ஐபிஓல என்னெல்லாம் பாசிட்டிவ் இருக்கு, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்கு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது மேம்?
இப்போ கம்பெனியோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு largest E V two wheeler E V manufacturing plant வந்து என்ன பண்றாங்க, நமக்கு இந்தியால ரன் பண்றாங்க. எங்க ஒசூர்ல, தமிழ்நாட்டுல தான் இது ரன் ஆகுது. இவங்க தான் லார்ஜஸ்ட் டூ வீலர் இவி, வேற யாரும் இல்ல. ஸோ அடுத்து ஒரு ஏ டு Z நமக்கு என்னெல்லாம் இவங்க கம்பெனி நமக்கு அந்த வெஹிக்கிள்க்கு இவி காம்போனன்ட்ஸ் என்னெல்லாம் தேவைப்படுதோ அந்த ஏ டு Z எல்லாமே என்ன பண்றாங்கன்னா இவங்களே அதுல மேனுஃபேக்சர் பண்றாங்க. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வெளியே இருந்து நம்ம வாங்குற காஸ்ட்டை, இம்போர்ட் பண்ற காஸ்ட்டோ இல்லை நம்ம வேற ஏதாவது ஒரு சப்ளைட்ட வாங்குற காஸ்ட் என்ன பண்ணும்னா கம்மி பண்ணும். மூணாவது வந்து என்னன்னா ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்டு பிராண்ட். இந்த வெல் எஸ்டாப்ளிஷ்ட் பிராண்டுன்றது எதுல ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா சேல்ஸ்ல ஹெல்ப் பண்ணும். இப்ப வேற நாளைக்கு இன்னொரு இவி கம்பெனி வருது, ஆனா அது எதுவும் பேர் தெரியாத கம்பெனி இருக்கு அப்படின்னா இவங்க கூட ஆப்வியஸா காம்பீட் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஆல்ரெடி ஓலான்றது எல்லாருக்குமே நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு பிராண்டு. ஸோ அதனால என்ன பண்ணுவோம்னா வெல் எஸ்டாப்ளிஷ் பிராண்ட் பிராண்டா இருக்கனால இது வந்து அவங்களோட சேல்ஸ்ல கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இவங்களோட சேல்ஸ் மாடல் என்னன்னா டி டு சி, டேரக்டா என்ன பண்றாங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து என்ன பண்றாங்க செல் பண்றாங்க, டைரக்ட் டு கஸ்டமர்ஸ். அதே மாதிரி ஒரு four seventy one serve service centres all over இந்தியால இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு ஒரு மேஜர் பிளஸ் என்ன அப்படின்னா டுவெண்ட்டி நைன்டீன்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து டாடா குரூப் வந்து ஒரு அன்டிஸ்க்ளோஸ்டு அமௌண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. எப்பவுமே இந்த மாதிரி ஒரு பெரிய குரூப் வந்து இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றப்ப அது ஒரு ஒரு பாசிட்டிவ் சைனா பார்க்கலாம். ஏன்னா கம்பெனி ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், ஃபியூச்சர்ல இதுக்கு ஒரு நல்ல க்ரோத் இருக்குன்னு தெரிஞ்சாதான் இந்த மாதிரி ஒரு பெரிய செக்டார்ல ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் வந்து என்ன ஒரு கம்பெனி என்ன பண்ணும்னா இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ டாடா வந்து எவ்வளவு அமௌண்ட்னு சொல்லல, அன்டிஸ்க்ளோஸ்டா இருக்கு அந்த அமௌண்ட். ஆனா என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அது இல்லாம வந்து சேல்ஸும் நெட் அசெட்ஸும் வந்து என்ன ஆயிட்டே இருக்குன்னா இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. இப்போ லாஸ்ட் எஃப்ஒய்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த அவங்க டோட்டலா எவ்வளோ யூனிட் சேல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா one lakh fifty thousand fifty six thousand units வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சேல் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் அது வந்து கிட்டத்தட்ட three lakhs twenty nine thousand units வந்து என்ன ஆயிருக்குன்னா அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கிட்ட இருந்து இந்த பிஎல்ஐ ஸ்கீம்னு கவர்மெண்ட் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பிஎல்ஐ ஸ்கீம் வந்து ஒரு ரெண்டு பிராண்டுக்கு, அதாவது ரெண்டு டாப் மாடலுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை வின் பண்ணியிருக்காங்க. அந்த பிஎல்ஐன்றது ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்னு சொல்லுவோம். இது வந்து இந்த ஆட்டோமொபைல் செக்டாருக்கு, அதுக்கப்புறம் இந்த ரினியூவபிள் எனர்ஜிக்கு எந்த கம்பெனிஸ் எல்லாம் கான்ட்ரிபியூட் பண்றாங்களோ, அதாவது மெயின் அந்த பிஎல்ஐயோட நோக்கம் என்னன்னா ஜீரோ எமிஷன் வெஹிக்கிள்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ எந்த கம்பெனிஸ் எல்லாம் இந்த மாதிரி ஜீரோ எமிஷன் வெஹிக்கிள், அதாவது பேட்டரி வெஹிக்கிள்ஸ் இல்லை ஹைட்ரோ ஹைட்ரஜன் வெஹிக்கிள்ஸ் இந்த மாதிரி யாரெல்லாம் ப்ரொடியூஸ் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, இந்த பிஎல்ஐ ஸ்கீம்ல ஒரு சர்டன் இன்சென்டிவ் கொடுக்குது இன்சென்டிவ் கொடுக்குது. அப்போ இவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்ல கொஞ்சம் அதுல மைனஸ் ஆயிரும். இது ஒரு வந்து கம்பெனிக்கு பாசிட்டிவான சைன். பேட்டரி மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கும் அந்த பிஎல்ஐ என்ன பண்ணியிருக்காங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்வெஸ்ட் இன்சென்டிவ் ஸ்கீம். இது வந்து கம்பெனியோட பாசிட்டிவ். நெகட்டிவ்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸ் எடுத்தோம்னா நான் நான் சொன்னேன் சேல்ஸும் நெட் அசட்ஸும் இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோஸ்ல நம்ம பாசிட்டிவ் இதில் பார்க்கும்போது, பட் இன்க்ரீஸ் ஆனாலும் வேற அந்த இயர் ஆன் இயர் இவங்க ஃபினான்ஷியல்ஸை பார்க்கும்போது சேல்ஸ்ல ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் என்ன ஆயிட்டு இருக்குன்னா ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. அதாவது லாஸ் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து என்ன ஆயிட்டே இருக்குன்னா ஜாஸ்தி ஆயிட்டே போகுது. தௌசண்ட் லாஸ்ட் ஃபினான்ஷியல்ல வந்து ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி நஷ்டத்துல இருந்திருக்கு. இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி ஃபோர் க்ரோர்ஸா என்ன ஆயிருக்குன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு நெகட்டிவா எதை பார்க்கலாம் அப்படின்னா எம்ப்ளாயி அட்ரிஷன் ரேட்னு ஒண்ணு இருக்கு. அந்த எம்ப்ளாயி அட்ரிஷன் ரேட்ன்றது எவ்வளோ எம்ப்ளாயிஸ் கம்பெனி கூட ரொம்ப லாங் லாஸ்டா டிராவல் பண்றாங்கன்றதை நம்ம அந்த எம்ப்ளாயி அட்ரிஷன் ரேட்னு சொல்லுவோம். ஸோ அது பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ்னு கொடுத்துருந்தாங்க. என்ன காரணம் என்ன காரணமா இருக்கலாம் அப்படின்னா ஒருவேளை அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அன்ஹெல்த்தியா இருக்கலாம். இந்த உள்ள மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்ல வந்து இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாததா இருக்கலாம். இல்லைன்னா வந்து ரொம்ப மைக்ரோ மேனேஜ்மெண்ட்ஸ் இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருந்தா தான் என்ன பண்ணுவாங்க, எம்ப்ளாயிஸ் வந்து வாண்டடாவோ இல்லை அன்வான்டாவோ என்ன பண்ணுவாங்க, கம்பெனி விட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போவாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரீ லான்ச் வெஹிக்கிள்ஸ் வந்து இவங்க ஒரு அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பதான் டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்த வெஹிக்கிள்ஸ் வந்து நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து முன்னாடி அந்த பைக்கோட அந்த ஃப்ரண்ட் பார்ட் வந்து நிறைய பேத்துக்கு உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால நியூஸ்ல எல்லாம் இந்த மாதிரி நியூஸ் வந்து ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு. இது வந்து கம்பெனிக்கு ஒரு மேஜர் டிராபேக் நெகட்டிவ்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்ப இப்படி இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுல குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க, காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு அப்படின்னா போக போக என்ன ஆகும் அப்படின்னா பிராண்டுக்கு வந்து அந்த வேல்யூ கம்மியாயிரும். எல்லாரும் வந்து இல்ல இது சரியில்லை அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு மேஜர் டிராபேக். நெக்ஸ்ட் வந்து கடன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறு கோடி கடன் இருக்கு. இப்போ இதுல இவங்க இந்த இஷ்யூ பண்ணி இவங்க ஃபண்ட் ரைஸ் பண்றதுல வந்து ஒரு எண்ணூறு கோடி அதுல கடன் அடைச்சா கூட இன்னும் ஒரு ஆயிரம் கோடி என்ன இருக்கும் கடன் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பிஎல்ஐ வேலிடிட்டின்னு ஒன்று பார்த்தோம்ல, production linked investment incentive scheme. So இந்த பிஎல்ஐ ஸ்கீம் வந்து கவர்மெண்ட் வந்து அஞ்சு வருஷத்துக்குன்னு கொடுத்துருக்கு. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்னன்றது கொஸ்டின் மார்க். இப்போதைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் இந்த பிஎல்ஐ இன்சென்டிவ் உங்களுக்கு கிடைக்கும். பட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டுக்கு அப்புறம் இந்த இன்சென்டிவ் கிடைக்குமா இல்ல இது ஜாஸ்தி ஆகுமா கம்மி ஆகுமான்றது கொஸ்டின் மார்க். நெக்ஸ்ட் வேற ஏதாவது கவர்மெண்ட் வருது, அவங்க இதை இப்படியே ஃபாலோ பண்ணுவாங்களா இல்ல வேற ஏதாவது பிளான்ஸ் மாத்துவாங்களான்றது நமக்கு தெரியாது. ஸோ அது ஒரு drawback. Next manu battery manufacturing cost வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அது ரொம்ப ரொம்ப பெரிய டிராபேக்கா இருக்கு.
இப்போ வந்து Ola electrics ஐபிஓ பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணீங்க. ஜென்ரலாகவே ஒரு இன்வெஸ்டர் ஒரு ஐபிஓவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக நோட் பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா கம்பெனிக்கு வந்து ஏதாவது ரெட் ஃபிளாக் ஏதாவது இருக்கா, ஏதாவது கம்பெனி வந்து ஸ்கேம்ல இன்வால்வ் ஆயிருக்காங்களா, ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா கம்பெனி ரிலேட்டடா, ஏதாவது மேனிபுலேஷன் இந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா, ஐடிஆர் ப்ராப்பரா ஃபைல் பண்ணிருக்காங்களா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும். இந்த மாதிரி கம்பெனி பேர்ல எந்த கெட்ட பேரும் இல்லைன்னா ஓகே. அடுத்து ஓஎஃப்எஸ் ஆஃபர் ஃபார் சேல், ஒரு கம்பெனி உள்ள வருது அப்படின்னா எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸ் எவ்வளவு பேர் அதை அப்படியே கையில ஹோல்ட் பண்ண போறாங்க, இல்ல அதை எவ்வளவு பேர் விற்கிறாங்க, என்ன ரேஷியோல விற்கிறாங்கன்றத கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா இப்போ எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸ் நிறைய ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் வித்துட்டு போறாங்க அப்படின்னா கம்பெனி மேல ஸ்ட்ராங் ஒரு கான்பிடென்ட் இருக்கு, இல்ல கம்பெனி இன்னும் மேல மேல போகும் அப்படின்னா அவங்க அதை ஹோல்ட் தானே பண்ணணும். விற்கிறப்ப ஏதாவது கம்பெனில ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத நம்ம என்ன பண்ணுவோம்னா கண்டிப்பா பார்க்கணும். இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்றது ரொம்ப அதிகம்.
ஆஃபர் ஃபார் சேல்ல வந்து நிறைய ஒரு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர்ஸ் விற்கிறாங்க அப்படின்னா இது கண்டிப்பா நம்ம என்னன்னு பார்த்தாகணும். ஸோ கொஞ்சம் காஷியஸா இருக்கணும் அந்த மாதிரி இருந்தா. அதுக்கப்புறம் டாப் மேனேஜ்மெண்ட்ல யார் யார் இருக்காங்க, அந்த டைரக்டர்ஸ் யாரு, சிஇஓ யாரு, அவங்க என்ன இது வரைக்கும் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க கம்பெனிக்கு, இல்ல வேற எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், இது கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா மேனேஜ்மெண்ட் கரெக்டா இருந்துச்சுன்னா கீழே இருக்க எல்லாமே நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இது மேனேஜ்மெண்ட்ல யார் இருக்காங்க, சிஇஓஸ் யார், இந்த விஷயங்கள் கண்டிப்பா பார்க்கணும். அடுத்து வேற என்ன பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கம்பெனியுமே உள்ள வரப்ப இந்த டிஆர்ஹெச்பின்னு சொல்லிட்டு செபிக்கு ஒரு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிஆர்ஹெச்பில ஃபினான்ஷியல்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஃபினான்ஷியல்ஸை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுதா, சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டு போகுதா, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுதா, ஃபினான்ஷியல்ஸ் பாசிட்டிவா இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும்னா அதுல பார்க்கணும். நெக்ஸ்ட் அடுத்து கம்பெனி வேல்யூவேஷன் பார்ப்போம். கம்பெனி வேல்யூவேஷன் இப்போ அந்த கம்பெனி புதுசா உள்ள வராங்கன்ற பட்சத்துல ஆல்ரெடி அதோட பியர் குரூப்ஸ் வந்து மார்க்கெட்டுக்குள்ள இருப்பாங்க. இப்போ அவங்களோட பி ரேஷியோ என்ன, இந்த கம்பெனியோட பி ரேஷியோ என்ன, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும். ஸோ இண்டிவிஜுவலா கம்பெனி பியும் பார்ப்போம், ஓவரால் இண்டஸ்ட்ரி பியும் பார்க்கணும். ஸோ எப்பவுமே இண்டஸ்ட்ரி பிஇயை விட கம்பெனி பிஇ கம்மியா இருக்குன்னா வேல்யூவேஷன் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஆர்ஓசின்னு ஒன்று பார்ப்போம், ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆர்ஓசி எப்பவுமே எப்படி இருக்கணும்னா ஒரு ஐடியலா ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா அது கொஞ்சம் நல்ல சைன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நமக்கு இந்த காஸ்ட் ஆஃப் கேபிட்டல், இந்தியாவோட காஸ்ட் ஆஃப் கேபிட்டல்னு பார்த்தோம்னா ஆவரேஜா ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன்ல தான் என்ன ஆயிட்டு இருக்குன்னா லாஸ்டா ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாவே மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. நம்ம எல்லா செக்டார்ஸ்க்கும் சேர்த்து அந்த காஸ்ட் ஆஃப் கேபிட்டல் வந்து ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ்ல இருக்கு. அப்போ ஒரு கம்பெனி நமக்கு இங்க உள்ள வர கம்பெனி அதே லாஸ்ட் இயர்ஸ்ல வந்து அந்த டுவெல் டு ஃபிஃப்டீன் பர்சன்டாவது அந்த ஆர்ஓசி இருந்துச்சு, ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு நல்ல சைன். நிறைய கம்பெனிஸ் அதை அதை விட ஜாஸ்தியா இருக்கணும் இருக்கும். பட் இதை இதை விட என்ன இருக்கக்கூடாது, கம்மியா இருக்கக்கூடாது, இது கண்டிப்பா பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து பிசினஸ் கிளாரிட்டி என்ன, அவங்களுக்கு மணி எங்க இருக்கு, எங்க இருந்து வருது, அவங்க இவங்க வந்து ரெவன்யூ எப்படி ஜென்ரேட் பண்றாங்க, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் ஏதாவது லாக்இன் பீரியட் இருக்கா, சில ஐபிஓஸ்ல வந்து லாக்இன் பீரியட் இருக்கும், நமக்கு தெரியாது. நம்ம அப்ளை பண்ணும்போது நம்ம வாங்குவோம், வாங்கிட்டு உடனே நம்ம செல் பண்ணணும்னு நினைச்சா செல் பண்ண முடியாது, அதுக்கு லாக்இன் பீரியட்னு ஒன்று இருக்கும். இது ஏன் இந்த மாதிரி லாக்இன் பீரியட்னு செட் பண்றாங்க அப்படின்னா இனிஷியலா வந்த இயர்லி இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னு செல் பண்றாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்டாக் வலட்டைலா இருக்கும். இந்த வலாட்டிலிட்டியை கம்மி பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி லாக்இன் பீரியட்னு ஒன்று செட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி லாக்இன் பீரியட் ஏதாவது இருக்கா, நம்ம வந்து வாங்கணும்னா இந்த மாதிரி செல் பண்ண முடியாம இருக்கிறதுக்கு ஏதாவது சான்சஸ் இருக்கா, அது கண்டிப்பா பார்க்கணும். அதே மாதிரி ஓவர் ஹைப்டு ஐபிஓவா இல்லாம இருக்கிறது நல்லது. அது இந்த ஓவர் ஹைப்டு ஐபிஓனா என்ன அப்படின்னா இப்போ ஜஸ்ட் பிராண்ட்னால மட்டும் அது, இப்போ நம்ம ஜொமேட்டோ தெரியும் நமக்கு, ஜொமேட்டோ உள்ள வரும்போது ஒரு பயங்கர ஹைப் இருந்துச்சு. அவங்க லிஸ்ட் பண்ண ப்ரைஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் ஜாஸ்தியா ஓப்பன் ஆனாங்க. கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவோ ஏதோ நினைக்கிறேன் லிஸ்டிங் ப்ரைஸ்.
ஓப்பன் ஆகும் போதே ஒன் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ஏதோ ஓப்பன் ஆச்சு. பட் அதே அது ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் என்ன ஆயிடுச்சுன்னா இறங்கிருச்சு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஓவர் ஹைப்டா இருக்கும். இப்போ ரீசெண்டா வர மாதிரி ஓவர் ஹைப்டா இருக்கிறது எல்லாமே என்ன ஆகுதுன்னா திரும்ப பயங்கரமா வேல்யூவேஷன் வந்து பயங்கரமா என்ன ஆயிடுதுன்னா ட்ராப் ஆயிடுது. ஸோ அந்த ஓவர் ஹைப் இல்லாம நம்ம இந்த இந்த வேல்யூவேஷன் மட்டும் எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்து இன்வெஸ்ட் பண்ணா கரெக்டா இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.